Hello friends, welcome back speednews channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய ஒன்பதாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி மூணாம் நாள். கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை புரட்டாசியில் வரக்கூடிய ஸ்பெஷல் வியாழக்கிழமை. நாளை நாள் வியாழக்கிழமை பணவரவை அதிகரிக்க இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். ஸோ எந்த ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பணவரவை அதிகரிக்க வியாழக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை பண்ணி பயனடைய முடியும். ஆக்சுவலி பணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. பணத்துக்கு உண்டான மதிப்பு மனுஷங்களுக்கு கிடையாதுங்கிறது நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு மூலியமாக அனுபவிச்சிருப்போம். அந்த வகையில் பணவரவு வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். அந்த பணவரவு நமக்கு அதிகரிக்கிறதுக்கு தான் வியாழக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நாளை நாள் சூட்சமத்தோடு நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த பரிகாரத்தினால பணவரவு அதிகரிக்கும். ஸோ பணவரவு அதிகரிக்க வியாழக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யுங்க. எனக்கு பணவரவு அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். ஸோ பணவரவை அதிகரிக்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த வீடியோ பார்த்து பரிகாரம் செய்யலாம். அம்மா அப்பா தான் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை, பிள்ளைங்க கூட நீங்கள் பணவரவு அதிகரிக்க இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். சரி, அப்படி என்னடா பண்ணும் சொல்லிட்டா நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஆன்மீக வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இது வந்து ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக ஜோதிடர் சொன்ன தாள்கள் தான் இது. அதனால் ஜோதிடர்கள் சொன்னது கண்டிப்பாக நடந்ததுக்குங்கிறது நம்மள நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருப்போம். அதாவது ஜோதிடர் சொன்ன பரிகாரத்தை செய்து நிறைய பலன் பெற்றவங்க நம்ம கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரமும் ஜோதிடர் சொல்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறது தெரியும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஜோதிடர்கள் சொன்னது பலிக்கும். அதனால் நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். சரி, பணவரவை அதிகரிக்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க.
ஆக்சுவலி நீரின்றி அமையாத உலகு என்று கூறுவாங்க. எந்த அளவிற்கு நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாதோ அதே அளவிற்கு தான் பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாது. ஒரு சிலர் சொல்வாங்க, பணம் தண்ணீர் போல கரைந்து கொண்டே இருக்கு, கையில் தங்கவே மாட்டிக்குது அப்படின்னு. அப்படிப்பட்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயம் குறைவதற்கு, பணவரவு அதிகரிப்பதற்கு புரட்டாசி வியாழக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜோதிடர்கள் சொன்னதை ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்குரிய கிழமையாக திகழ்கிறது. குரு பகவான் என்பவர் அனைத்து தேவர்களுக்கும் குருவாக கருதப்படுறாரு. மேலும் குரு பகவானுடைய அருள் இருந்தாதான் நம்மளால மங்களகரமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும், தங்கத்தை அதிக அளவில் சேர்த்து வைத்து கொள்ள முடியும். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவாங்க அல்லவா, இதற்கு காரணமும் இதுதான். குரு பகவான் பார்த்தானாவே வாழ்க்கையை நம்மளால் மங்களகரமாக வாழ முடியும், தங்கத்தை அதிக அளவில் சேர்த்து வைக்க முடியும். ஸோ அப்பேற்பட்ட குரு பகவானுக்குரிய கிழமை தான் நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை. மேலும் நாளைய வியாழக்கிழமை என்பது குபேரருக்கு உரிய கிழமையாகவும் திகழ்கிறது. குபேர பகவானை பற்றி கூற வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வந்து எனக்கு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அனைத்து விதமான செல்வ செழிப்பிற்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் இவர்தான். பெருமாளுக்கே கடன் கொடுத்தவரும் இவர்தான். அதனால் நாளை வியாழக்கிழமை என்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட நாளைய வியாழக்கிழமை செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட நாளை நாள் செய்யுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு வேறு லெவலில் வேலை செய்யும். சரி, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை ஆக்சுவலி ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக வியாழக்கிழமை குரு ஹோரையிலையோ அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இருக்கக்கூடிய குபேர நேரத்திலேயோ செய்வது சிறப்பு. இந்த நேரங்களில் செய்ய முடியாது என்று நினைப்பவங்க வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் குரு ஹோரையிலையும் குபேர நேரத்திலையும் செய்தால் பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதனால் குரு ஹோரையிலையோ இல்லை குபேர நேரத்திலையோ பரிகாரம் செய்யுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் கரெக்டாக மாலையில் செய்கிறதுக்கு கரெக்டாக பரிகாரம் வந்து டைமிங் கரெக்டாக இருக்கும். அதனால் மாலை ஐந்து மணிலேருந்து எட்டு மணிக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, தவறு கிடையாது.
சரி, இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு பூ, அதுக்கப்புறம் இரண்டு ஊதுபத்தி, அவ்வளவுதான். முதல்ல குபேர பகவானுக்குரிய திசையாக கருதப்படுவது வடக்கு திசை. அதுலேயும் குறிப்பாக கூறுவது வடக்கு கிழக்கு திசை. இந்த வடகிழக்கு திசை என்பது எந்த அளவிற்கு சிறப்பிருக்கிறதோ அந்த அளவிற்கு வீட்டில் பணவரவும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த மூலையில் கனமான பொருட்கள் வைக்கக்கூடாது என்றும், அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றும், அந்த இடத்துல தெய்வீக மனம் கமல வேண்டும் என்றும் பெரியவங்க ஜோதிடர்கள் கூறுறாங்க. அதனால தான் இந்த பரிகாரத்தை நாம் இந்த முறையில் செய்ய போகிறோம். ஒரு சுத்தமான டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீர் வந்து குடிக்காம பிடிக்க வேண்டும். பிறகு அதில் சிறிதளவு மஞ்சத்தூளை சேர்த்து கொள்ளுங்க. அடுத்ததாக அதற்குள் குபேர பகவானுக்குரிய ஐந்து ரூபாயை போட வேண்டும். அதற்கு மேல் ஏதாவது ஒரு பூவை வைக்க வேண்டும். இந்த டம்ளரை அப்படியே எடுத்து கொண்டு போய் வடகிழக்கு மூலையில் வைத்து விடுங்க. பிறகு அதற்கு பக்கத்திலேயே இரண்டு ஊதுபத்திகளை பொருத்தி வைக்க வேண்டும். இந்த ஊதுபத்திகள் வந்து மிகவும் மனமிகுந்ததாக இருக்க வேண்டும். சாதாரண ஊதுபத்தியை பயன்படுத்துவதற்கு பதிலாக அன்னாச்சி பழ வாசனை வரக்கூடிய ஊதுபத்தியோ அல்லது சந்தன ஊதுபத்தியோ பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. இரண்டுமே இல்லை என்று நினைப்பவங்க சாதாரண ஊதுபத்தியில் சந்தனத்தூளை மேலாக தடவி பிறகு பொருத்தி வைப்பது நல்லது. இப்படி உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை பொருத்தி வைப்பதன் மூலம் நமக்கு பணவரவு என்பது அதிகரிக்கும். அதுக்கப்புறம் இந்த தண்ணீரானது நாளை நாள் முழுவதும் அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து துளசி செடியிலையோ அல்லது வேறு ஏதாவது செடியிலையோ ஊற்றி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த முறையில் நாம் பரிகாரம் செய்து வந்தால் பணவரவுங்கிறது அதிகரிக்கும், வீண் விரைய ஏற்படாது, செல்வ செழிப்போடு நலமோடு வாழ முடியும். அதனால் மிக எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நாளை நாள் செய்திடுங்க. பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வருமானம் அதிகரிக்கும், வீண் விரயமானது குறையும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்கிறத இதில் தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் நாளை வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்யும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டும்தான் சாப்பிடணும். விரதம் இருக்கணுங்கிறது எந்த இதுவும் கிடையாது. இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தாலே போதும், நல்லது நடக்கும். சரி வாங்க, அடுத்த ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.